என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நான் ஏன் வீடியோஸ் வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரியான கமெண்ட் வந்து இன்னைக்கு எனக்காக பண்ணுறீங்களா? நான் ஏதோ லோன்லியாக இருக்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. என்னால் வீடியோஸ் வந்து பண்ண முடியலை. ஊருக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த லாங் கேப் எடுத்துக்கிட்டதுனாலயா இல்லை ஏதோ ஒரு ரீசன் என்னை தடுக்குதா அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே புரியலை. தொடர்ந்து என்ன மாதிரியான வீடியோஸ் பண்ணா அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் அந்த கமெண்ட்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாரும் தொடர்ந்து பயணிக்கணும், நிறைய விஷயங்களை பேசணும். இப்போ பேசின விஷயங்கள் நம்ம வந்து திரும்பி திரும்பி ஒரே விஷயத்த பேசுகிறோமோ அப்படின்ற மாதிரியும் எனக்கு இருக்குது. என்ன மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரியான வேர்ட்ஸை கொடுங்க. லாஸ்ட் இயரும் நான் இந்த டயத்தில் வந்து இந்த மாதிரியான மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அதுலேருந்து ரெக்கவரி ஆகி வெளியில் வர்றதுக்கு எனக்கு ஒன் ஆர் டூ மந்த்து பிடிச்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கே தெரியும் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் வந்து பார்க்குறேன், உங்களுக்காக தேடுறேன். ஆனால் அதை வந்து கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ண மட்டும் என்னால் முடியாமல் போகுது. டைம் கீப்பப் பண்ண முடியலை. ஆன் டயத்துக்கு உங்களுக்கான வீடியோஸை என்னால் கொடுக்க முடியலை. இந்த வேர்ட்ஸை வந்து நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நிறைய இடத்துல நினச்சிருக்கேன். ஆனால் நானே இப்போ வந்து யூஸ் பண்ணுறேன். டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், உங்களுக்கான நேரத்தை எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னு சொன்ன எனக்கேவோ இந்த டைம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது அப்படின்னே தெரில. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட டைரெக்டாகவே கேட்குறேன். உங்களோட மோட்டிவேஷனான வேர்ட்ஸ் வந்து என்ன பூஸ்டப் பண்ணும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் தான் என்ன அடுத்த லெவலுக்கு க்ரோ பண்ணும் அப்படின்னு நான் நினச்சி உங்ககிட்ட கேட்குறேன். எனக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நான் உங்ககிட்ட தானே கேட்கணும், அந்த மைண்ட் செட்டோடு கேட்குறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.